ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். காலையிலேருந்து வீடியோ போடலைங்க. என்ன காரணம், இன்றைக்கி கெடா வெட்டு இருந்துச்சுங்க. அதனால் கெடா வெட்டுக்கு போயிட்டேன். அங்கே பிஸியாக இருந்தனால நான் வீடியோ போட முடியல. இப்போ வந்து வீட்டில் வந்து பிரியாணிக்கு சிக்கன் எடுத்து கொடுத்தா பிரியாணி செஞ்சாங்க. அப்புறம் வறுவல் செஞ்சாங்க. இன்னும் நான் சாப்பிடவே இல்லை. நீ நைட்டு தான் சாப்பிடுவேன். காலையில் தோசை சாப்பிட்டேன். இப்போ மத்தியானம் அங்கே விருந்துக்கு போயிட்டேன். அதனால் நான் பிரியாணி சாப்பிடலைங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து எல்லாமே பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல விஷயமா போகலாம். கொஞ்சம் நீங்கள் ஊக்குவிச்சிங்கன்னா தான் எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, உற்சாகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்கும் அதையும் கமெண்ட் பா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் வீடியோ போட்டு போட்டு பார்க்குறேன். சில பேர் பேட் கமெண்ட் பண்ணுறீங்க. பேட் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வீடியோ என்ன மாதிரி வீடியோ போட்டு பாருங்கள். எனக்கு மொ முதல்ல வீடியோ எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ போட்டனால நானும் எனக்குள்ள தகுதியை நான் ஏற்படுத்திக்கிட்டேன். அதனால் நிறையா பேர் வீடியோ போ போடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்க ரீச் ஆகுறது எல்லாமே மக்கள் கையில் தான் இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து எல்லாத்தையும் பிடிக்காது, சில பேர்த்துக்கு ஒவ்வொருத்தரை பிடிக்கும். அந்த மாதிரி தாங்க. பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கிட்டு, பிடிக்காதவங்களுக்கு பற்றி நம்ம யோசிக்க வேண்டாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.